உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுடைய சங்கத்தின் பதினோராவது மாத கருத்தரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்மளுடைய இளம்பிள்ளை வி எம் கணேசன் அவர்கள் இன்னைக்கு இளைஞர். ஏன்னா ஜோதிடத்துல அற்புதமான பல விஷயங்களை அற்புதமா தெளிவா எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லக்கூடியவர். அவர் வந்து இன்னைக்கு நமக்கு கேபி சிஸ்டம், இப்போ நம்ம எல்லாமே பஞ்சாங்கத்துல பல வகையான பஞ்சாங்கங்கள் இருக்கிறத பார்த்திருப்போம். அதுல இந்த கேபி சிஸ்டம் இப்ப நவீனமா எல்லாராலையும் கையாளப்படுகிறது. அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்காக ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அன்புடன் வருக வருக என்று வரவேற்று ஐயாவை சொற்பொழிவு துவங்குமாறு உங்களின் சார்பாக அன்புடன் அழைக்கிறேன்.
சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் நடத்துகின்ற பதினொன்றாவது மாத கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் முதற்கண் சிறப்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இச்சங்கத்தை மிக சிறப்பான முறையில் படிப்படியாக படிப்படியாக வளர்த்தி கொண்டு வரும் தலைவர் சந்தர்குமார் அவர்களுக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஐயா துரைசாமி ஐயா அவர்களுக்கும் ஆசிரியராகவும் ஜோதிட ஆசிரியராகவும் இருக்கின்ற ஐயா அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இச்சங்கத்துக்கு உறுதுணையாக இருக்கும் மற்ற ஏனைய பொறுப்பாளரான இரும்பாலை விஜயன் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இன்னைக்கு இது வரைக்கும் கேபி ஜோதிடத்தை பற்றி எந்த மீட்டிங்லையும் நான் பேசுனதில்லை. அதை உண்மையை முதல்ல சொல்லிடுறேன். எந்த கரு இது வரைக்கும் அறுபது அறுபத்தஞ்சுக்கு மேலே பேசியிருக்கிறேன். எந்த கருத்துங்களும் கேபி பற்றி பேசலை. இந்த கேபி சிஸ்டத்தை பற்றி பேசுறதுக்கான விதை போட்டவர் அருமை நண்பர் திருச்சி ஆறுமுகம் ஐயா அவர்கள். காரணம், இன்னைக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள், ஜோட உலகில் ஒரு பெரிய விசேஷமான நாள் இன்று தான். அது எதுக்காக இன்னைக்கு அதை பேசுறதுக்கு நான் முனைந்தேன் அப்படின்னா, இன்னைக்கு தான் ஜோட மேதை ஜோட மார்த்தாண்டன் அப்படின்னு பட்டம் வாங்கிய கே எஸ் கிருஷ்ணமூர்த்தினுடைய நூற்றி பதினேழாவது பிறந்த நாள்.
அப்படிதாங்க ஐயா. ஆ ஏன்னா அவர் ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பிறந்தவர். ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பிறந்தவர். கரெக்டாக அந்த சங்கத்தினுடைய பதினொன்றாவது மாதத்திலேயே கரெக்டாக அமைஞ்சிருக்குதுன்னா அது மிக பொருத்தமான ஒரு அமைப்பு. அந்த காரணத்தினால தான் அவருடைய அவரை பற்றின ஒரு விஷயம், சில விஷயங்களை பேசலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன். அவருடைய ஜாதகத்தை நீங்கள் குறிச்சிட்டிங்களாக்க பின்னால் ஆய்வுக்கு பயன்படும். அதாவது ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் மத்தியானம் பிஎம், திருவையா ஐயா திருவையாறு, தஞ்சை மாவட்டம், அங்கே தான் அவர் பிறந்தார். மிக அற்புதமான, அவர் மிக வசதி வாய்ந்த குடும்பத்தில் பிறந்தவர். ஒரு மிராஸ்தாரர் குடும்பம். மிராஸ்தாரர் குடும்பம்னா இப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு மிக சிறப்பான முறையில் படித்து பட்டம் பெற்று பணிபுரிந்து பணி நிறைவு செய்தவர். அவருடைய வாழ்க்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுலேயே திருமணம் நடந்துருச்சு. அதாவது தன்னுடைய இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வயசுலேயே திருமணம் நடந்தது. அவருக்கு மகன்கள் அப்படின்னு பார்த்தோமாக்க மூணு பேர், கணபதி, சுப்பிரமணியம், ஹரிஹரன் அப்படின்னு ஒரு மூணு பேர். அதே மாதிரி பாலசவுந்தரம், சுந்தரி அப்படின்னு ரெண்டு பெண்கள். ஆக மொத்தம் ஐந்து புதல்வர்களை பெற்றெடுத்த மகான். அவருடைய தொண்டு மிகச் சிறப்பான முறையில் இருந்தது. உலக புகழ் பெற்றார். சிங்கப்பூர், மலேசியா எல்லாம் போய் தன்னுடைய கண்டுபிடித்த ஆய்வை வெளிப்படுத்தி மிகச் சிறப்பான முறையில் புகழ் பெற்றவர். அந்த ஜோதிட உலகத்தில் பாரம்பரிய முறைக்கு மெருகூட்டியவர் அப்படின்னு சொல்லலாம். அவர் எடுத்து எல்லாமே பாரம்பரிய முறை தான். அதில் வந்து மெருகூட்டி பாலிஷ் பண்ணி நுட்பமான முறையில் உள்ள புகுத்தி உபநட்சத்திரம் அப்படிங்கிற முறையை கொண்டு வந்தவர் அவர் தான். ஆனால் அதே சமயத்தில் அவர் முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மறைஞ்சிட்டார். முப்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தன்னுடைய அறுபத்தி மூணாவது வயசு நிறைவு பெற்ற உடனே அறுபத்தி நாலாவது வயசில் மறைஞ்சிட்டாருங்கிறது தான் வருத்தமான செய்தி. இன்னும் பல காலம் அவர் வாழ்ந்திருக்கலாம். அப்போ இந்த கேபி சிஸ்டத்தை பொறுத்த வரைக்குமே சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் இந்த மெத்தடை கண்டுபிடிக்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் தான் இந்த அதிசயமான அற்புதமான ஜோதிட கலையை உச்சிஷ்ட மகா கணபதி என்ற அருளால கண்டுபிடிச்சி அதுக்கு கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அப்படின்னு பேர் வச்சு உலக புகழ்பெற்ற மாமேதை. தன்னுடைய கடுமையான உழைப்பாலும் அறிவாற்றாலும் பெரும் புகழுடன் விளங்கி வந்தவர். இந்த ஜோதிட உலகிற்கு பெரிய பொக்கிஷத்தை அளித்த அவரை நாம் வணங்கி இந்த நாளில் அவருடைய ஆசியை பெற வேண்டும்.
அவர் அவர் அறுபத்தி நாலாவது ஐம்பத்தி நாலு வருடங்கள் ஆகியும் கூட இன்னைக்கு அவர் மறைஞ்சு ஐம்பத்தி நாலு வருஷம் ஆகி போச்சு. இன்னைக்கு இன்னைக்கு அவருடைய புகழ் பரவிட்டு இருக்குது. அவருடைய சிஷ்யர்கள், அதே ஃபாலோவர்ஸ், கேபி மாணாக்கர்கள்லாம் இன்னும் பெருகி வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவர் எதிர்பார்த்த மாதிரி இந்த கேபி முறை மிகப்பெரிய வெற்றி பெறவில்லை அப்படிங்கிறத ஒரு வருத்தம். அது நூற்றுக்கு அஞ்சு பேர் தான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது முக்கியமாக அதில் தலைச்சிறந்து இருப்பவர் அருமை அருமை நண்பர் தேவராஜ் ஐ ஐயா அவர்களுக்கு நாம் மிகுந்த நன்றி சொல்ல வேண்டும். அவர் தான் இந்த கேபி முறையை ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை தந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி திருச்சியை சேர்ந்த ஐயா ஆறுமுகம் ஐயா அவர்களும் பல மாணாக்கர்களை உருவாக்கி இருக்கிறாரு. அந்த கேபி கிருஷ்ணமூர்த்தியினுடைய நேரடி மாணவர், நேரடியாக கிருஷ்ணமூர்த்திகிட்ட பயின்ற மாணவர் யாருன்னு பார்த்தோம்னாக்க பக்கத்தில் கோயம்புத்தூர் கோயம்புத்தூரை சேர்ந்த எம்பி சண்முகம் அப்படிங்கிறவர் தான் நேரடி ஆசிரியர். நேரடியாக கற்று கற்றுக்கிட்டார். அவர் அந்த காலத்தில் நல்ல புகழ்பெற்று வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் பிள்ளை. அதே போல் இந்த காரணம் இவருடைய விடாமுயற்சி, ஆயிரக்கணக்கான ஜாதகங்களை பார்த்த அனுபவம், லட்சக்கணக்கான ஜாதகத்தை ஆய்வு செய்து அந்த அனுபவம் அவர்கிட்ட இருந்தது. அதே மாதிரி உச்சிஷ்ட மகா கணபதியினுடைய பேரருள் கே பி கிருஷ்ணமூர்த்தியிடம் இருந்தது. ஆக ஒரு ஆசிரியர், ஒரு புதிய கண்டுபிடிப்பாளர் எவ்வளவுதான் கண்டுபிடிச்சாலும் அதை கற்றுக்கிட்ட மாணாக்கர்கள் அவர் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர அதுக்கான விடாமுயற்சி எடுத்துக்கிறது இல்லை. ஈஸியாக நம்மளுக்கு அந்த கேபி முறையை கற்றுக்கலாம் அப்படின்னு டைரெக்டாக வந்துடுறாங்க. ஆனால் அப்படி இல்லை. பாரம்பரிய முறையை நல்லா படித்து அவருடைய காரகத்துவம், கிரக காரகத்துவம், ஆதிபத்திய காரகத்துவம், திசாபுத்தி, ராசி காரகத்துவம் இதெல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தாதான் கேபி முறையில் மிகச்சிறந்த மாணாக்கர்கள் ஆக முடியும் அப்படின்னு அவரே தன்னுடைய நூலில் சொல்லியிருக்கார். கேபி முறையை பிரசன்ன ஜோதிடம் அப்படிங்கிற புக்கில் நாற்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் ரெண்டாவது பேராலேயே சொல்லியிருக்கிறார். பாரம்பரிய முறையை நன்கு படித்தாலொழிய கேபி மாணவர்கள் தேர்ச்சி பெற முடியாது அப்படின்னு அவருடைய புக்கிலேயே பிரசன்னாருடம் பிரசன்ன ஜோடம் அப்படிங்கிற புக்கில் நாற்பத்தி ஒன்றாம் பக்கத்தில் ரெண்டாவது பேராலேயே தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த அவருக்கு மட்டும் ஏன் அவ்வளோ புகழ் பேர் கிடைச்சிது, அதை கற்றுக்கிட்ட மாணவர்களுக்கு ஏன் கிடைக்கல அப்படின்னா அவருடைய அனுபவம், விடாமுயற்சி, மிகுந்த ஆராய்ச்சி மனப்பான்மை, உச்சிஷ்ட மகா கணபதியுடைய அருள், இந்த நாளும் இருக்கிற மாதிரி நாமளும் பல லட்சக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு பண்ணி விடாமுயற்சியுடன் அதை நம்ம பயின்றால் மிக சிறந்த முறையில் கேபி முறையில் நாம் வர முடியும். அதே மாதிரி நம்ம பாரம்பரிய முறையை அப்படியே எடுத்துக்கிட்டார். அதில் ஒன்றும் மாற்றிலாம் அமைக்கலை.
பாரம்பரிய முறையை அப்படியே எடுத்துக்கிட்டார். சில நுட்பமான கணித முறைகளை கொண்டு துல்லியமாக திட்டவட்டமாக பலன்கள் சொல்லும் முறையை தான் கண்டறிஞ்சிருக்கார். அதாவது நாலு பாதங்கள், ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்களாக நாம் பிரிக்கிறோம். அது அவர் ஒன்பது பாதமாக பிரிச்சுக்கிட்டார். அதுக்கு வந்து சப்லாடு, சப் சப் லார்டு. இப்போ நம்ம திசா புத்தி பிரிக்கிறோம் இல்லையா? திசா புத்தி, திசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன், இப்படி நம்ம டிவைட் பண்ணிக்கிட்டே போகிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் அவரும் நுட்பமான முறையில் பிரிவினை பண்ணிக்கிட்டே போகிறார். அப்போ தான் வந்து துல்லியமான முறையில் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிறது அவருடைய கணிப்பு. இப்போ ஒரு நிகழ்வு வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்குது அப்படின்னா குருனுடைய கோச்சாரத்தை கொண்டு போகிறாரு. இல்லை சில மாதங்களில் நடக்கணும்னா சூரியனுடைய நகர்ச்சியை வச்சு கொண்டு போகிறாரு. சில சில நாட்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சந்திரனுடைய நகர்ச்சியை கொண்டு கொண்டு போகிறாரு. சில மணி நேரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு, இப்போ ஒருத்தர் வராரு, அவர் எத்தனை மணிக்கு நண்பர் வருவார் அப்படின்னா லக்கணத்தினுடைய மூவிங் வச்சு அந்த நேரத்தை குறித்து கரெக்டாக இத்தனை மணிக்கு அவர் வருவார் அப்படின்னு துல்லியமாக சொல்ல முடியும் அப்படின்னு நிரூபித்து காமிச்சிருக்காரு. அவருடைய எல்லா கிரகங்களையும் நாம சந்திரனை வந்து பிரித்து திசாபுத்தி விம்சோத்திரி முறையில பிரிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அவர் ஒவ்வொரு கிரகங்களையும் விம்சோத்திரி முறையில பிரிக்கிறார். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அதே மாதிரி திசாபுத்தி பிரிக்கிற மாதிரி சப்லாட் சப்லான்னு கொண்டு போறார். அதுதான் அவர் கண்டுபிடிச்ச முறையிலேயே மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. அப்பதான் அவரால் சொல்ல முடியும். இப்ப சாதாரணமா ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் கேபி முறையில பலன் சொல்ல முடியும். இப்ப மின்சாரம் போயிருச்சா எத்தனை மணிக்கு வரும் கேபி முறையில சொல்லலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம சட்டை பையில பேனா இருக்குது, இந்த பேனா என்ன கலர் அப்படிங்கிறது கேபி முறையில் சொல்ல முடியும். அப்படிதாங்க ஐயா? ஆ. அப்போ அதுக்கு அவர் பயன்படுத்துகிற ஜனன ஜாதகங்களை விட பிரசனத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறார். ஏன்னா ஜனன ஜாதகம் கொண்டு வர்றவர் சரியான நேரம் துல்லியமாக இருந்தால் தான் இந்த கேபி முறையில் கணக்குகள் துல்லியமாக இருக்கிறதுனால பலன்கள் துல்லியமாக சொல்ல முடியும். அதில் ஒரு நிமிஷம் மாறினா கூட சப்ளாட் மாறி போயிடும். அப்போ சப்ளாட் மாறிச்சா சொல்லக்கூடிய பலன் பிசகாயிரும். அதனால் ஜனன ஜாதகங்களை விட அவர் கோச்சார கிரகங்களை வச்சு இரநூத்தி நாற்பத்தொம்பதுக்குள்ள ஒரு நம்பர் கேட்டு லக்கணம் அமைச்சு அது மூலம் பாவமுனைய ஆரம்ப பாவமுனையை அமைச்சு ஆளுங்கிரகங்களை பயன்படுத்தி தான் கரெக்டாக கொண்டு வந்து பலன் சொல்றாரு. ஆளுங்கரங்கள்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வேற ஒன்றும் பெரிய விஷயம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. லக்கணம் வீட்டு அதிபதி, லக்கணம் நின்ற நட்சத்திர அதிபதி, சந்திரன் நின்ற வீட்டு அதிபதி, சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி, லக்கணம் நின்ற உப நட்சத்திராதிபதி. இதுதான் ஆளுங்கரங்கள். வேற ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த ஆளுங்கரங்கள் தான் மிக அற்புதமான முறையில் நம்மளுக்கு பலன் சொல்லுது. அது குறிப்பாக வந்தவர் என்ன நோக்கத்தோடு வரார், நல்ல நோக்கத்தோட வராரா, என்ன கேள்வி கேட்பாரு, அவர் பொய்யான ஜாதகம் கொண்டு வராரா அப்படிங்கிற ஆளுங்கரங்களை வச்சு சொல்லிடலாம். அதே போல் இந்த ஆளுங்கரங்களை வச்சு தான் ரெக்டிஃபிகேஷன் ஆஃப் பெர்த் டைம், இந்த டைம் வந்து ரெக்டிஃபிகேஷன் பண்ண முடியும். அதை வச்சு தான் சரியான நட்சத்திரம் இந்த நட்சத்திரமா அந்த நட்சத்திரமா, இந்த லக்கணமா அந்த லக்கணமா, அந்த லக்கண பாவ சந்தி வருது இல்லையா, அந்த சந்தியெல்லாம் அந்த ஆளுங்கரங்களை வச்சு தான் அவர் கொண்டு வந்தாகணும். அப்படிதான் கொண்டு வந்து நிரூபிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி தசாபுக்திகளை கூட பாரம்பரிய முறை மட்டும் தான் எடுத்துட்டு வர்றாரு. அந்த தசாபுத்தியும் ஆளுங்கரங்கள் குறிகாட்டிகள் இதெல்லாம் வச்சு தான் வந்து அவர் கேபியில மிக அற்புதமான முறையில் பலனை துல்லியமாக சொல்றார். அப்ப கேபியின் அடிப்படை விதி என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி, நின்ற உப நட்சத்திராதிபதி, அவர் நின்ற உப உப நட்சத்திராதிபதி தான் ஒரு பலனை தீர்மானிக்குது அப்படிங்கிறது தான் கேபியினுடைய அடிப்படை விதியே. அப்படிதாங்க ஐயா? ஆ, கரெக்ட். அதே மாதிரி அந்த உப நட்சத்திராதிபதியே இப்போ வந்து பெரும்பாலும் உப உப நட்சத்திராதிபதி பெரும்பாலும் கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அந்த நேரம் ஒரு சில நிமிடங்கள், ஒரு நிமிடம் மாறினாலும் உப உப நட்சத்திராதிபதி மாறுங்கிறதுனால ஒரு கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி பெற்ற உப நட்சத்திராதிபதி அதோடு நிறுத்திக்கிறாங்க. நாம் எப்படி திசை புத்தி அந்தரம் அதோடு நிறுத்திக்கிறோம்ல, அப்புறமா சூட்சமா பிராணன்னு போறதில்லை. அதே மாதிரி இந்த மூணோட நிறுத்தி பலனை தீர்மானம் பண்றாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அதே மாதிரி இந்த ஜோட உலகிற்கு வர்றதுக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலயே நான் இந்த ஜோட உலகத்துக்கு எண்பத்தி மூணுல கற்றுக்கிட்டேன். எண்பத்தி நாலில் தான் கேபி இந்த புக்கை நான் வாங்கினேன். இந்த புக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தான் இதை வாங்கினேன். இப்போ வாங்கி சேலத்தில் அப்போ இப்போ இருக்கிற அண்ணா பூங்காவுக்கு பின்னால் தமிழ் சங்க சாலையில் வைத்தியலிங்கன்னு ஒரு பிரபலமான ஜோடர் இருந்தார். கேபி அவர் தான் சேலத்தில் மிகப்பெரிய முறையில் சங்கம் வச்சு நடத்தி, சங்கம் அப்போ கிருஷ்ணமூர்த்தியினுடைய சங்கம் வச்சு நடத்தினார். கேபி முறையை நிறைய பரப்பினார். அவர்கிட்ட போய் இந்த புக்கு காமிச்சு, ஐயா அதை வாங்கியிருக்கிறேன், இந்த புக்கு நான் கேபி கற்றுக்கணும்னு கேட்டேன். அவர் சொல்கிறாரு, பாரம்பரிய முறையில் இருக்கிறது எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வா, நீ எடுத்த உடனே இதுக்கு வந்தீங்கன்னா உன்னால் பொய்யா போயிடும், உன்னுடைய தொழில் பாதிக்கும் அப்படின்றதுனால இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கிருஷ்ணமூர்த்தியில் எபிமேரிஸ், கிருஷ்ணமூர்த்தி எபிமேரிஸ்ன்னு தனியாக வச்சுக்கிட்டார். கிருஷ்ணமூர்த்தி பஞ்சாங்கம், கிருஷ்ணமூர்த்தி அயனாம்சம், அதே மாதிரி அவர் ராபேலின் டேபிள்ஸ் ஆஃப் ஹவுஸ், அதாவது பாவத்தினுடைய ஆரம்ப முனையை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த புக்கெல்லாம் வாங்கணும், அதை வச்சு தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த கணக்குகள்லாம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் புரியாத ஒரு சூழ்நிலையில் இருந்ததுனால அதை நான் எடுத்துக்கல. அதுக்கப்புறம் பாரம்பரிய முறைக்கே நான் வந்துட்டேன். அப்போ அதே மாதிரி இந்த ஹோரா ஜோதிட முறையில் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் நன்கு படித்த பின்பு தான் ஜாதகத்தை கணித்து சொன்னால் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த அளவுக்கு நம்ம வர முடிஞ்சுது. அதே மாதிரி ஒரு சொல்லக்கூடிய மெத்தடில் என்ன அப்படின்னா, ஒரு திசநாதனோ புத்திநாதனோ ஒன்று ரெண்டு மூணு ஆறு பத்து பதினொன்றாம் பாவங்கள் சுப பலனை கொடுக்கும். ஒன்று ரெண்டு மூணு ஆறு பத்து பன்னெண்டாம் பாவங்கள் சுப பலனை கொடுக்கும். நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒன்பது பன்னெண்டாம் பாவங்கள் அசுப பலனை கொடுக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். அதே மாதிரி ஒரு பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவத்தால் போய் தோத்து போயிருங்கிறார். இப்போ நாமளும் அதே தான் சொல்கிறோம். எந்த ஒரு பாவாதிபதியோ எந்த ஒரு திசாநாதனோ தன் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் இருந்தாலோ தன் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலோ அந்த கிரகம் நற்பலன் செய்யாது. இப்போ போன மாசத்துல கூட நான் பேசியிருந்தேன் புஷ்கர நாமத்தை பற்றி. புஷ்கர நாமத்தை பற்றி நிறைய பேசியிருந்தேன். அதில் வந்து ஐயா கூட ஒரு கேள்வி கேட்டார், அதுக்கான விடையை இப்போ சொல்லிடுறேன். புஷ்கர நாமத்தை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான முறை தான். புஷ்கர நாமத்தில் இருக்கக்கூடிய கிரகம் நல்ல பலன் கொடுக்கும். ஆனால் நாலஞ்சு கிரகம் புஷ்கர நாமத்தில் இருந்தாலும் லக்னம் புஷ்கர நாமத்தில் இருக்கணும், லக்னாதிபதி புஷ்கர நாமத்தில் இருக்கணும், சந்திரன் புஷ்கர நாமத்தில் இருக்கணும், சந்திரன் வீட்டதிபதி புஷ்கர நாமத்தில் இருந்தாதான் மற்ற கிரகங்கள் நம்மளுக்கு நல்ல பலன் செய்யும். உடலாதிபதி நல்லா இல்லாமல் நம்ம எப்படி மற்ற புஷ்கர நாம பலன் கொடுக்கும்? இப்போ சுவி ஸ்டாலில் எல்லா பலகாரமும் இருக்குது, ஆனால் அவன் சுகர் பேஷண்ட்டு, அவன் எப்படி அதெல்லாம் சாப்பிட முடியும்? சாப்பிட பார்த்துட்டு வேணால் இருக்கலாம். அதே மாதிரி தான் புஷ்கராமத்தில் இருக்கக்கூடிய வலிமையான கிரகங்கள் உங்களுடைய லக்கணமோ சந்திரனோ புஷ்கராமத்தில் இருந்தால் மட்டும்தான் அது பலன் கொடுக்கும். இல்லாமல் நான் பலன் கொடுக்காது, நம்ம வேடிக்கை பார்த்து வந்துட வேண்டியது தான். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் தன் வீட்டுக்கு பன்னெண்டு கூடிய நட்சத்திரத்தில் இருந்தால் நற்பலன் செய்யாது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லிடுறேன். ஒரு மிதுன லக்கணம் சார், அவருக்கு சனி திசை குரு திசையெல்லாம் மிக அற்புதமான பலன் கொடுத்தது. அவர் பெரிய மிராசர், ஒரு இருபது முப்பது ஏக்கரா தோட்டத்துக்கு சொந்தக்காரர், பங்களா காரு எல்லாம் நல்லா வசதி வாய்ப்போடு வாழ்ந்துட்டு இருக்கார். அந்த சனி திசை குரு திசை முப்பத்தஞ்சு வருஷம்லாம் தாண்டி புதன் தசை வரும்போது ஜாதகம் பார்க்க வந்தார். இந்த புதன் தசை எனக்கு எப்படி இருக்கும்? லக்னாதிபதி புதன் நாலாம் இடத்துல ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் புஷ்கரநாம்சம், இத்தனை பலம் பெற்ற கிரகம் அது, சாதாரண இது இல்லை. அப்போ அந்த புதன் திசை கடந்த சனி குரு திசையை விட உன்னதமான பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டார். கொடுக்காது, உங்கள் வாழ்க்கையை தலையெல்லாம் மாத்திருந்தேன். அதாவது சண்டைக்கு வந்துட்டார், கோச்சிக்கிட்டார். என்னுடைய நிலைமை என்ன தெரியுமா? நாலு தலைமுறைக்கு சொத்து இருக்குது, நான் எப்படி தலைகளாக மாறும், எப்படி வறுமைக்கு வருவேன், எப்படி நான் கஷ்டப்படுவேன்னு சொல்கிறேன், வீட்டை விட்டு ஓடி போயிடுன்னு சொல்கிறேன், எப்படி சொல்கிறதெல்லாம் அப்படின்னாரு. நடந்தப்புறம் வாங்க. சில வருடங்கள் கழிச்சு அவர் வரல, அந்த ஊருக்காரரும் வந்தாங்க. சரி, அவர் என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு கேட்டேன். அவர் சத்துணவு கூடத்தில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாருன்னாங்க. தலையெல்லாம் மாறி போச்சுங்க. என்ன காரணம்னு பார்த்தா, அந்த புதன் திசை வந்து ஒரே வருஷத்துல அப்பா மகனுக்குள்ள சண்டை வந்து நாலு பசங்களும் அடித்து துரத்திட்டு சொத்தை மிரட்டி கையெழுத்து கையெழுத்து வாங்கி ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு அவரை துரத்தி விட்டாங்க குடும்ப சண்டையில். அவர் சோத்துக்கே வழி இல்லாமல் சத்துணவு கூடத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். இது கதையல்ல, நிஜம். ஏன் அப்படின்னா, அந்த புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெற்றும் புஷ்கராமசம் உத்திராட நாலாம் பாதத்தில் இருந்தும் ஏன் இந்த நிலை?
புதன் தன் வீட்டுக்கு பாண்டுகுடை நட்சத்திரத்தில் இருந்ததுனால. அப்ப எந்த திசையா இருந்தாலும் தன் வீட்டுக்கு பாண்டுகுடை நட்சத்திரத்திலேயோ ஆறாம் அதிபதி நட்சத்திரத்திலேயோ இருந்தால் நற்பலன் செய்யாது. இதே ஒரு ஜோடர் தனுசு லக்கணம், லக்கணாதிபதி குரு பத்தாம் இடத்துல மிக அற்புதமான புஷ்கரநாமத்தில் இருக்குது சார், உத்தரம் நாலாம் பாதத்துல. அந்த குரு திசை வரும்போது சொத்தை இழந்தார், வீடு விட்டு வீடு மாறினான், அதே மாதிரி பணங்காசு இழந்தார், தன்னிலை மறந்தார். இந்த அளவுக்கு அவருக்கு வறுமையான சூழ்நிலையெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த குரு திசை அற்புதமான திசை தானே, லக்னாதிபதி திசை எங்க இருந்தாலும் கெடுக்காது இல்லை, அது புஷ்கரநாமத்தில் இருக்கும்போது அப்படின்னா அது தன் வீட்டுக்கு பாண்டுகுடி நட்சத்திரத்தில் இருந்ததுனால அந்த குரு திசையில படாது பாடுபட்டார். அப்படிதாங்க ஐயா. அதனால அது மாதிரி தன் வீட்டுக்கு பாண்டுகுடி நட்சத்திரத்தில் இருந்தாவே எந்த ஒரு திசையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பாவமா இருந்தாலும் சரி, ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தா விவாகரத்து ஜாதகம், பஞ்சமாதிபதி நாலாம் இடத்துல இருந்தா பூர்வ சொத்து இழப்பு, புத்திர சோகம், புத்திர பிரிவு. ஆக எந்த ஒரு பாவமா இருந்தாலும் சரி, ஒன்பதாம் பாவதி எட்டாம் இடத்துல இருந்தா தாப்பனை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது மாதிரி எந்த ஒரு பாவமா இருந்தாலும் தன் வீட்டுக்கு பன்னெண்டு கோடி நட்சத்திரத்திலேயோ பன்னெண்டாம் இடத்துலையோ லக்கணம் அந்த அந்த வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துலையோ அந்த வீட்டுக்கு ஆறாம் இடத்துல இருந்தால் அது மிக பெரிய பாதிப்பு கொடுக்கிறது. எதுக்காக சொல்ல வரேன்னா, கே பி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அதுதான் சொல்றார். ஒரு பாவம் தன் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய கிரகத்துல அந்த பாவத்தில் தோத்து போயிரும் அப்படின்னு அவர் சொல்றார். அதே தான் பாவ முறையிலையும் சொல்லக்கூடிய மெத்தடும் அதே தான். அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோமாக்க கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்தோமாக்க நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிருது. திருச்சி அருண் சுப்பிரமணியன் உங்க நண்பர் தானே?
ரெண்டு பேரும் ஒன்றா தான் கிளாஸ் போனோம்.
ரெண்டு பேரும் ஒன்றா தான் கிளாஸ் போனீங்களா? கிளாஸ் ஆ சரி சரி.
கிளாஸ்.
அது மாதிரி திருச்சியில் ஒரு நண்பர் இருக்கார் அருண் சுப்பிரமணியன். அவர் கேட்குறாரு, ரெட்டை குழந்தை, ரெட்டை குழந்தையை உங்களால் வந்து துல்லியமான முறையில் பிரித்து நாம் வந்து ஜாதகம் தனித்தனியாக கொடுக்க முடியுமா அப்படிங்கிறார். ஐயா கூட அதுக்கு அதை தான் கேட்குறாரு. ரெட்டை குழந்தை வாழ்க்கை ஏன் மாறுபடுது? அதை வந்து ஒரே நிமிஷத்தில் ரெண்டே நிமிஷத்தில் இடைவெளியில் பிறக்கிறதுக்கு ஜாதகத்தை தனித்தனியாக பிரித்து உங்களால் தர முடியுமா அப்படின்னு அடிக்கடி அது கேட்டுட்டு இருப்பார். சார், ரெட்டை குழந்தைக்கு தனித்தனியாக கணக்கு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். மருத்துவத்துறையில் கேன்சரு, மஞ்சக்காமாலை, பக்கவாதம், சுகரு இதுக்கெல்லாம் குணமாக்கிறதுக்கு மருந்து ஒன்றும் கண்டுபிடிக்கல. அதுக்கோசரம் வைத்தியமே வைத்தியத்துறையை நம்ம மோசம் திட்ட முடியுமா, இல்லை குறை சொல்ல முடியுமா? அது மாதிரி ரெட்டை குழந்தைக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறார். கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு முக்கால் நிமிஷத்துக்கு ஒரு லட்சணங்க சார். நம்மளாலும் கண்டுபிடிச்சிருக்காங்க, எல்லாம் மறைச்சிட்டாங்க. இப்போ கிருஷ்ணமூர்த்தி ஒரு பாவத்தை இருபத்தி ரெண்டா பிரிக்கிறார், ஒரு பாவத்தை. ஆனால் நாம் வந்து ஒரு பாவத்தையே அறுபதா பிரிச்சிருக்கிறோம். சஷ்டி அம்சம்னு பேருங்க. ஒரு பாவத்தை அறுபதா பிரிச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லை, அது ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு லட்சணம் மாறும். சஷ்டி அம்சம் போட்டிங்களா ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மாறும். இதே நாடி அம்சம்னு ஒன்று இருக்குது. நூற்றம்பதா பிரிக்கிறது ஒரு பாவத்தை, ஒரு பாவத்தை நூற்று ஐம்பதா பிரிக்கிறது. இவராது இருபத்தி ரெண்டா தான் பிரிச்சிருக்காரு. நூற்றம்பதா பிரிக்கிறது, பிரிச்சு பலன் சொல்றது. அதெல்லாம் காலப்போக்கில் எல்லாம் மறைச்சிட்டாங்க. ஆனா அந்த அம்சம் இருக்குது. அறுபது அம்சத்துக்கு பேர் மட்டும் வச்சிருக்கிறாங்க, அதனுடைய பலன்கள்லாம் மறைக்கப்பட்டு விட்டது. அப்போ ஒவ்வொரு முக்கால் நிமிஷத்துக்கும் ஒரு லட்சணம் மாறுது அப்படின்னு அந்த காலத்துல இருந்தது. ஆனால் ரெட்டை குழந்தையும் கொண்டு வர முடியும். ஆனா இப்பயும் சொல்றேன், ரெட்டை குழந்தையினுடைய பிறந்த தேதி நேரத்தை இன்னைக்கு கூட கொடுக்குறேன். ரெட்டை குழந்தையினுடைய நேரம் பிறந்த தேதி கொடுக்குறேன். நீங்க கணக்கு வேணா தனித்தனியா துல்லியமான முறையில் ரெண்டு ஜாதத்தை நீங்க வடிவமைக்க முடியும், வேறுபாட்டு காமிக்க முடியும். வாழ்க்கையை கரெக்டாக சொல்ல முடியுமா? ஆ, ரெண்டு ஜாதத்தையும் துல்லியமா நீங்க பிரிக்கலாம், கணக்கு துல்லியப்படுத்தலாம். ஆனா பலனை துல்லியப்படுத்த முடியுமா? ரெண்டு ரெட்டை குழந்தை இருக்கு சார், அல்லது வெவ்வேறு குழந்தை கூட இருக்குது சார், ஒரே நேரத்தில் பிறந்த ஜாதகம் இருக்குது சார். ஒரு ஜாதகத்தினுடைய படிப்பு, திருமணம், தொழில். இன்னொரு ஜாதகத்துக்கு படிப்பு, தொழில், திருமணம். கரெக்டாக சொல்லிருங்க. ஒரு கேள்விக்கு ஆயிரம் ரூபா பரிசு. ஒரு கேள்விக்கு ஆயிரம் ரூபாங்க சார் பரிசு. ஆறு கேள்விக்கு ஆறாயிரம் ரூபா தந்துடுறேன்.
சூப்பரா சொல்றாங்க.
ஆ, சவால் ஆறாயிரம் ஏற்றுக்கிறதா இருந்தால் இன்னைக்கு நான் ரெடி. சரிங்களா?
ஆனா ரெடிங்க.
தொழில், இவன் என்ன தொழில் செய்வான், இவன் என்ன தொழில் செய்வான், இவன் என்ன படிச்சிருக்கிறான், இவன் என்ன படிச்சிருக்கிறான், இவனுக்கு திருமணம் ஆச்சா இல்லையா, இவனுக்கு திருமணம் ஆச்சா இல்லையா, அவ்வளவுதான். மூணே கேள்வி. முடியல, நான் நிறைய பார்த்துட்டேன், முடியலைங்க. ஆக நான் சொல்றதுக்கு பேசுறதுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்குது. தீர்மானம் பண்ணும்போது தான் நம்ம கொஞ்சம் திணறி போயிடுறோம். சரி, இருக்கட்டும். ஆக இது மாதிரி இந்த கேபி அன்னைக்கு பேசுறதுக்கு காரணம் ஐயானுடைய இன்னைக்கு பிறந்த நாள் என்பதனால தான் கேபியினுடைய மேட்டர் வந்து இன்னைக்கு சொன்னேன். ஆக இந்த அற்புதமான வாய்ப்பை அள்ளி தந்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.
நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் அருமையான விஷயம் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. வி எம் கணேசன் ஐயா இன்றைய நாளினுடைய சிறப்பு பாருங்க. ஜோதிட மேதை கேபி சிஸ்டம்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கின கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுடைய பிறந்த நாள்ல அவருடைய அரிய கண்டுபிடிப்பை நம்ம சமூகத்துக்கு கொடுத்திருக்கார். ரொம்ப அற்புதமான விஷயம். தங்களை ஜோதி சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. ஐயா அவங்க அதுக்குள்ள ஒரு நிமிஷம்.
அதுக்குள்ள ஒரு நிமிஷம், ஒரே ஒரு அதுக்குள்ள ஒரு நிமிஷம்
அதுக்குள்ளே ஒன்று மறந்துட்டேன், நேரம் ஆகி போச்சுன்னு சொன்னதுனால ஒரே ஒரு நிமிஷம். போன மாத கருத்தரங்களில் ஐயா அவர்கள் பாரம்பரிய முறையில் பாடல்கள் இருக்குதா, நுட்பமான முறையில் சொல்லக்கூடிய அளவுக்கு விதிமுறைகள் ரூல்ஸ் இருக்குதா அப்படின்னு கேட்டார். நான் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் பாடல்கள் இருக்குதுன்னு சொன்னேன். அது தவறு தான்.
கூட இருக்கு.
நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பாடல் இருக்குது. உதாரணத்துக்கு நீ கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, ஜோதிட பாடல்கள் எத்தனை அப்படின்னு பாருங்க. நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கூகுள் சொல்லும். அது அப்படி நீ போகலனாலும் கூட தெரியலனாலும் ஜாதகம் அலங்காரம் புக்கு உங்ககிட்ட எல்லாத்துட்டையும் இருக்கும். அப்படி இல்லைன்னா தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி பாருங்க. அஞ்சாவது பாடல் இருக்குது. அஞ்சாவது பாடல் முதல்ல அஞ்சாவது பாடல்லையே ப பதினெட்டு சித்தர்களும் பதினொன்று ரிஷிகளும் ஜோதிடத்துறையில நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு ஜாதக அலங்காரத்திலே இருக்குது. நன்றி நன்றி.
ஐயா ஐயா ரொம்ப அருமையா நமக்கு சில விளக்கங்கள் கொடுத்தாங்க. அதுல சில விஷயத்தை நினைவுபடுத்தி அவருக்கு நன்றி சொல்றது ரொம்ப சிறப்புன்னு நினைக்கிறேன். சூரியனால் என்ன நிகழ்வு நடக்கும், சந்திரனால் என்ன நிகழ்வு நடக்கும், லக்னாதிபதியால் என்ன நிகழ்வு நடக்கும், இன்னும் ஒரு நிமிடத்துக்குள்ள கிரகத்தினுடைய செயல்பாடுகள் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். அதான் கேபி சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்புன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஜனன ஜாதகத்தை விட பிரசன்ன ஜாதகத்துக்கு அதுல முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு அப்படின்னு அதையும் சொன்னாங்க. ஒருத்தருக்கு இப்ப நடக்கக்கூடிய கிரகம் ஆளும் கிரகம் என்ன பண்ணுது, லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதியினுடைய துல்லியத்தை ஐயா தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆளும் கிரகத்தை கொண்டு வரவருடைய நோக்கம் என்ன, இப்போ நம்ம ஜோசியம் பார்க்க வர்றவங்க என்ன விஷயமா வராங்கிறத கண்டுபிடிக்க முடியும். எல்லாம் நம்ம ஜோதிட ஆசிரியர்களுக்கு ரொம்ப அருமையான செய்தி. அதே மாதிரி ஒரு கிரகம் நின்ற நட்சத்திர அதிபதி, உப நட்சத்திர அதிபதி, உப உப நட்சத்திர அதிபதி, இது மூணையும் வச்சு எவ்வளவு அருமையா நம்ம பார்க்கலாம். கிருஷ்ணமூர்த்தி ஐயா வந்து ஒரு ஸ்பெஷல், அவருக்குன்னு ஒரு பஞ்சாங்கம், அவருக்குன்னு ஒரு அயனாம்சம், அவருக்குன்னு சொல்லி ஒரு பாவத்தினுடைய ஆரம்ப நிலை, இதையெல்லாம் ஐயா நமக்கு ரொம்ப எளிமையா கொடுத்துருக்காங்க. இப்ப தசாநாதன் எப்படி இருக்கணும், இதுல சுப பலன் என்ன, அசுப பலன் என்ன, ஒருவருடைய ஜாதகம் எப்படி அவர் வாழ்க்கைய தலைகீழா புரட்டி போட்டுருது அப்படிங்கிறத அவர் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு நமக்கு சொன்னாங்க. அந்த பன்னெண்டு பன்னெண்டாவது நட்சத்திர அதிபதியில் நின்றுச்சுன்னா அவர் வாழ்க்கையினுடைய மாற்றம். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பேருக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு பூராவுமே இந்த டெஸ்ட் டியூப் பேபி தான் அதிகம் பிறக்குது. இந்த டெஸ்ட் டியூப் பேபியில ட்வின்ஸ் மேக்சிமம் பிறக்குது. ஆனா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களான்னா இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நேர் எதிராகவே இருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம், இது கேபி சிஸ்டத்துல கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமான சிந்தனை கொடுத்திருக்கிறாரு ஐயா. அவர்களுடைய அந்த அரிய விஷயங்கள் நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். ஐயா அவர்களை சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தினுடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஐயா வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. பொன்னாடை போர்த்தியவருக்கும் பெற்றுக்கொண்ட இருவருக்கும் சங்கம் நன்றி பாராட்டுகிறது. வாழ்க வளமுடன்.